வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்மள சுத்தி இருக்கிற எல்லாருமே சூப்பரான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க, நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடவுள் ஏன் நமக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கைய கொடுத்தாருனே தெரியலையே. நம்ம கூட தான் இருந்தாங்க, அவங்க எவ்வளவு ஜாலியா இருக்காங்க பாருங்களேன். அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பாருங்களேன், எந்தெந்த இடத்துக்கு போறாங்க, எவ்வளவு ஜாலியா இருக்காங்க, ஹோட்டல்ல டெய்லி போய் சாப்பிட்றாங்க, அவங்கெல்லாம் வாழ்க்கைய அப்படி வாழ்றாங்கப்பா. ஆனா கடவுள் ஏன் நமக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கைய கொடுத்திருக்காருன்னு தெரியலையேன்னு உங்க மனசுக்குள்ள ஆதங்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் அடுத்தவங்களோட வாழ்க்கைய நீங்க வாழ்ந்து பாருங்களேன். அதுக்கப்புறம் போதுண்டா சாமின்னு துண்டை காணும் துணியை காணும்னு நீங்களே ஓட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இங்க அவங்க அவங்களுடைய வாழ்க்கைய வாழ்றது அப்படிங்கறதே ஒரு பெரிய சிக்கலா இருக்குங்க. நிறைய பேரை பாக்குறதுக்கு தெரியுங்க, அவங்க வாழ்க்கையில சூப்பரா வாழ்றாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா அவங்களுக்குள்ள போய் பார்த்தாதான் 1000 பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருக்கும். இன்னும் சில பேரு தான் மனசுல இருக்கிற கஷ்டத்தை வெளிப்படுத்த கூடாதுங்கிறதுக்காகவே ஹாப்பியா ஸ்டேட்டஸ் வைக்கிறது, வெளியில போய் சாப்பிடுற மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ வெளி தோற்றத்தை மட்டும் பார்த்துட்டு அடுத்தவங்க மாதிரி வாழ முடியலையே அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்ங்க. அது மாதிரி வாழ்க்கை கிடைக்கலையேன்னு ஏங்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கையை நீங்க அனுபவிக்கிறத விட்டுட்டு அடுத்தவங்க வாழ்க்கையை நினைச்சு பொறாமப்படாதீங்க, மனசு வேதனைப்படாதீங்க. ஏன்னா உண்மையாவே நீங்க வாழ்ற வாழ்க்கை தான் கொடுத்து வச்ச வாழ்க்கை. ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரு எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. அவங்க சொல்றது எல்லாமே கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு தயவு செஞ்சு நம்பாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேரு உங்களை வீழ்த்தி அதை பார்த்து சந்தோஷப்படுற மனநிலைமையில தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சொல்றது எல்லாமே கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு எதை வச்சு நீங்க நம்புறீங்க? சோ உங்க வாழ்க்கையில அடுத்தவங்க சொல்றத அப்படியே எல்லாமே கரெக்டா இருக்கும்லாம் நினைக்காதீங்க. இங்க எல்லாருமே அவங்க மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு, நம்ம சுச்சுவேஷன் எப்படி இருக்கு நமக்கு தான் தெரியும். ஸோ அடுத்தவங்க சொல்றது எல்லாம் தள்ளி வச்சுட்டு உங்க வாழ்க்கைக்கு எது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தாங்க முடிவு பண்ணணும். எதையுமே சாதாரணமா எடுத்துக்கிற அந்த மனப்பக்குவம் நம்ம வாழ்க்கையில நமக்கு இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம் அப்படிங்கிற ஒண்ணு என்னைக்குமே நம்ம கதவை வந்து தட்டாதுங்க.
எது வந்தாலும் சாதாரணமா எடுத்துக்கணும். பிரச்சனை வந்துச்சா அது சரி பண்ணிடலாம், அடுத்து நல்லது நடக்குங்கிற மனசு இருக்கணுங்க. கஷ்டம் வந்துச்சா அது தீந்து போயிடும்னு நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி சந்தோஷமான ஒரு சூழல் இருக்கா, இது இப்படியே நீடிக்காது, எப்ப வேணாலும் இந்த சூழ்நிலை மாறும் அப்படின்னு உங்களை நீங்களே பக்குவப்படுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் எந்த பிரச்சனையும் உங்களை வந்து சீண்டாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மத்தவங்களுடைய மாற்றத்தை எதிர்பார்த்து என்னைக்குமே காத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அவங்க மாறிட்டாங்கன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், அவங்க நல்லா பேசுனாங்கன்னா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் அப்படிங்கிறது நீங்க தான் மாத்திக்கணுமே தவிர அடுத்தவங்களாம் உங்களுக்காக மாத்திக்க மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அப்படிதான் அடுத்தவங்களை மாத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்களே தவிர தான் மாறணும், தன்னுடைய வாழ்க்கையில தனக்கான விஷயங்களை நம்ம மாத்திக்கணும் அப்படிங்கிறத நீங்க நிறைய பேர் ஃபாலோ பண்றதே கிடையாது. உங்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்துதான் வரணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களை எதிர்த்து நிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களே உங்களை எதிர்பார்த்து நிக்கிற அளவுக்கு ஒரு நிலைமைய உங்க வாழ்க்கையில நீங்க உருவாக்கணுங்க. கண்டிப்பா அப்படி ஒரு நிலைமை வரணும் அப்படின்னா வாழ்க்கையில நீங்க உழைச்சிக்கிட்டே இருக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் பின்னாடி திரும்பி பார்க்காதீங்க. அடுத்தவங்க 1000 பேசுவாங்க, அதையெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய இலக்கை மட்டும் குறிக்கோளா வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருங்க. நிச்சயமா யாரெல்லாம் உங்களை எதிர்த்து நின்னாங்களோ அவங்களாம் உங்களை எதிர்பார்த்து நிப்பாங்க. அன்னைக்கு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், நீங்க உண்மையா உழைச்சதுக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த இடத்துல தாங்க கிடைக்கும். நாம மாறிட்டோம் அப்படின்னு இங்க நிறைய பேர் நம்மளை சுத்தி இருக்கிற சில பேர் சில விஷயங்களை வச்சு நாம தான் மாறிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க, சொல்லுவாங்க. ஆனா உண்மை அது கிடையவே கிடையாதுங்க. சில பேர்கிட்ட இருக்கிற அந்த கேரக்டர், அவங்க நடந்துக்கிற அந்த விதம் தான் நம்மளை மாத்திடுச்சு அப்படிங்கிறத அவங்க எப்ப புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியலங்க. இங்க நிறைய பேர் அப்படித்தான், நீ முன்ன மாதிரி இல்லையே இப்ப மாறிட்ட அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுனாங்க, ஏன் மாறிட்டோம் அப்படிங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதை பத்தி நீங்க கண்டுக்காதீங்க. நீங்க மாறிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்களா, ஓகே உங்களாலதான் நான் மாறிட்டேன் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. யாரையுமே நேசிக்கிறது தப்பு கிடையாதுங்க. அன்பு பாசம் வைக்கிறதெல்லாம் இங்க தப்பே கிடையாதுங்க. ஆனா உயிரை எடுத்து அவங்களுக்கு கொடுக்கற அளவுக்கு முழுசா அவங்க மேல நம்பிக்கை வச்சிடாதீங்க. பாசத்தை தூக்கி கொடுத்துறாதீங்க. ஏன்னா கொஞ்சம் அவங்க உங்களை விட்டு விலகி போனாங்கனாலோ, இல்ல அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போறாங்க, நம்மளை கண்டுக்கவே இல்லை அப்படின்னா கூட நம்ம உயிரையே அது குடிச்சிரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் அப்படித்தாங்க. நான் அளவுக்கு அதிகமா அடுத்தவங்க மேல பாசத்தை வச்சுட்டு கடைசியில அவங்க போயிடுவாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நான் உன்னை பாசம் வைக்கவே சொல்லலையே, நீ ஏன் இப்படி தேவையில்லாத அதிக பிரசங்கித்தனம் பண்ணிட்டு கடைசியில என்னையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்பு பாசம் அடுத்தவங்க மேல வைக்கிறது தப்பு கிடையாது. அது அளவோட இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுங்க. எப்பயுமே தாகம் தீர்ற வரைக்கும் தான் தண்ணீருக்கு அந்த இடத்துல மதிப்பு இருக்குங்க. அவதி அவதியா போவோம். தண்ணி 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 தண்ணின்னு தாகம் எடுத்துச்சுன்னா எப்படி தேடுவோமோ அதே மாதிரி தாங்க தேவை இருக்கிற வரைக்கும் தான் சில உறவுகள் நம்ம கிட்ட வந்து ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. தேவை தீந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணிக்கு எப்படி மதிப்பு குறைஞ்சதோ அதே மாதிரி நம்ம மேல இருக்கிற மதிப்பை குறைச்சிட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் எங்க மனுஷனோட வாழ்க்கை. உங்களுடைய துன்பத்துக்கு உண்டான ஆறுதல் இருக்கு பாத்தீங்களா? நமக்கு கஷ்டமா இருக்கு, நமக்கு ஆறுதல் வேணும் அப்படின்னா அதுக்கான ஆறுதலை கடவுளும் நீங்களும் மட்டும்தான் உங்களுக்கு தரணுமே தவிர அடுத்தவங்களை எதிர்பார்த்து நிக்காதீங்க. ஏன்னா நீங்க யார்கிட்டயாவது ஆறுதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க முகத்துக்கு பின்னால உங்களை பத்தி புகழ்ந்து பேசிட்டு உங்க முதுகுக்கு பின்னால அதே வார்த்தையை சொல்லி கேலி அடிக்கக்கூடிய நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்க கிட்ட ஆறுதல் கேட்டு நிக்கணுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைய கடவுள்கிட்ட சொல்லுங்க. இல்லைன்னா அமைதியா உட்கார்ந்து தனிமையில இதுக்கு என்ன சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே பேசி சரி பண்ணிக்கோங்க. அதுதான் இங்க நல்லதே தவிர அடுத்தவங்க கிட்ட போய் ஆறுதல்னு நின்னீங்கன்னா அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் உங்களை காயப்படுத்தி தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குற மனுஷங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. புரிஞ்சுக்கோங்க. நீங்க செய்யற நன்மை தீமை எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்தையுமே காலம் சரியா கணக்கு குறிச்சு வச்சுட்டு இருக்குதுங்க. நீங்க நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, அதை பல மடங்கா திரும்ப சரியான நேரத்துல சரியான சூழ்நிலையில உங்களுக்கு கொண்டு வந்து அப்படியே கொடுக்கும். ஸோ நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். நாம ஏடா கூடமா ஏதாவது செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதோடைய பலனையும் நாம தான் அனுபவிக்க வேண்டி இருக்கும். ஸோ நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.